வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் மார்கழி மாதத்தின் சிறப்புகளை பற்றி நம்மளோட சேனலில் சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம ஏற்கனவே மார்கழி ஒன்று நம்ம பார்த்துருந்தோம். அதோடு சேர்த்து என்னென்னலாம் பார்த்தோம் நம்ம சேனலில். ஃபஸ்ட்டு பகுதியாக வந்து மார்கழி மாதத்தோட என்னென்னலாம் சிறப்புகள், என்னென்னலாம் வழிபாடுகள் வரும், செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன, அதை நம்ம பகுதி ஒன்றுலேயே பார்த்துட்டோம். மக்கள்கிட்டேருந்து உங்கள்கிட்டேருந்து எனக்கு ரொம்ப நல்ல வரவேற்பு வந்திருக்கு. ஸ்டில் நல்ல வியூஸ் போய்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் சிறப்பு தகவலும் பார்க்குறோம். ஸோ அதில் மார்கழி ஒன்னோட திருவெம்பாவை திருப்பாவை பார்த்துட்டு பெருமாள் கோவிலில் எப்படி கொடிமரத்தை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பகுதி மூலம் என்ன சொல்ல வரோம்னா அதே தான் திருவெம்பாவை திருப்பாவை பாடுறோம். சிறப்பு தகவலாக எப்படின்னா பெருமாள் கோவிலில் எப்படி முறைப்படி கும்பிடணும், அதோடு சேர்த்து திருக்கச்சி நம்பிகளுக்காக மூன்று பெருமாளும் ஒரு சேர காட்சி கொடுத்த திருத்தலத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ திருவெம்பாவை பதிகத்தை பார்த்துட்டு விளக்கத்தை பார்த்துடலாம் வாங்க. மார்கழி ரெண்டு பதிகம் ரெண்டு. பாசம் பரஞ்சோதி கென்பார் ராப்பகல்லாம் பேசும் போதே போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர், இது மொத்த திருவெம்பாவையுமே பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் தோழிக்கு அதை சொல்லி உணர்த்துவது போல தான் பாடலை எழுதியிருப்பார். இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா, நம்ம மொத்த தாத்பரியம், அதாவது உட்கருத்து என்னன்னு மட்டும் பார்ப்போம், வரிக்கு வரி பார்க்கல. இந்த பாடல் என்ன சொல்ல வருது அதை மட்டும்தான் நம்ம இப்போ சேனலை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம கோவிலெலாம் போகும்போதெல்லாம் சில பேர் நம்மளை பார்ப்பாங்க, பேசுவாங்க இல்லையா? எனக்கு கோவிலை விட்டால் கதியே கிடையாது, எந்த கோவிலாக இருந்தாலும் போயிடுவேன், அம்மன் கோவிலோ சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ, அந்த கோயிலில் என்ன தொண்டு செய்யணுமோ அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், ஒரு அபிஷேகத்தோட அப்படி இப்படின்னு பேசிட்டு ராப்பகல் பகலும் இரவும் நான் அப்படிதான் இருப்பேன்னுட்டு இப்போ நீ தூங்கிக்கிட்டு இருக்கியே, இது நியாயமா? இப்படி இருக்கிறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு, கோவில்ல அதாவது நீ புறம் பேசுதல் ஒன்று, ஆனால் நீ நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒன்று, இது வந்து சரி கிடையாது. நீ எப்படி சொன்னியோ சொன்ன வண்ணம் நீ செஞ்சு காட்டு. செயலில் இருக்கணும் இல்லையா, செயலில் இருந்தாதான் அது வந்து நல்லது. அதனால புறம் ஒன்று பேசி செயலில் எதுவும் இல்லாமல் இருந்தால் அது சரி கிடையாது. அதனால் தூங்காமல் ஏஞ்சி நீ என்ன சொன்னியோ அதை வந்து செய்யி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இதையே திருப்பாவை பாசுரம் ரெண்டுல பாவை நாச்சியார் என்ன சொல்றாங்க அதையும் பார்த்துருவோமா? வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். பாவை நாச்சியார் இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது நாம பாவை நோன்பு இருக்கிறோம். பாவை நோன்பு இருக்கிறோம் அப்படின்னா நான் பேருக்கு நோன்பு இருக்கேன், விரதம் இருக்கேன் அப்படி பாவை நோன்பு விரதம் கடைப்பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லா வயிறு முட்டை திங்கிட்டு சம்பந்தம் இல்லாமல் எப்பவுமே விரதம் அப்படின்னா முதல்ல சாப்பிடாம இருக்கிறது தான் விரதம். ஆனால் இப்போ எல்லாம் மாறி போச்சு, நம்ம உடல் நலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறோம். அப்படின்னும் போது ரொம்ப சுவை தரக்கூடிய எது, நெய்யுண்ணும் பாலுண்ணும் இதெல்லாம் சுவை தர, அதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப எளிய ஆகாரமாக சாப்பிட்டுட்டு எப்படி ரெடி ஆகணுன்றாங்க, என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எப்படி என்ன செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல, நாட்காலே நீராடி, காலையில எது பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்துச்சு நீராடி எங்க பண்றோம், சாமிக்கு நாம பஜனை செய்யறதுக்கு போறோம். அப்போ நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாதான், செய்யாதன செய்யோ தீக்குறளை சென்றோதும். ஊர் வம்பு பேசுறது, நெஞ்சில தீய எண்ணங்களோட வச்சு பூஜை பண்றது, கோவில் வழிபாடுகள் பண்றது, அது எதையும் இல்லாம உள்ளத்துல இருக்கிற அனைத்து கெட்ட எண்ணங்களையும் நோ கெட்ட எண்ணங்களையும் உடனே நம்ம இதை விட்டு எண்ணத்தை விட்டு வெளியில வர்றதுக்கு இந்த பாசுரம் நமக்கு உதவி பண்ணும். அதை தான் ஆண்டாள் நாச்சியார் அவ்வளவு அழகா சொல்றாங்க. ஏறக்குறைய திருவெம்பாவை பாடலும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சேரதான் இருக்கும். சரி, இப்போ நம்ம சிறப்பு தகவல் என்ன நாம சொல்லியிருக்கோம், முதல்ல பெருமாள் கோவிலில் எப்படி வழிபாடு பண்ணணும் அதை முதல்ல நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் திருக்கச்சி நம்பிகளோட வரலாறு சுருக்கமாக பார்ப்போம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் திருக்கச்சி நம்பிகள் தினமொரு திருத்தகல் த திருத்தலத்தில் அதை நாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த சேன் அந்த வீடியோவும் இதோட இணைக்கிறேன், பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். அதில் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன், இதில் ரொம்ப முக்கியமான வரலாறு மட்டும் சொல்லியிருப்பேன். இப்போது பெருமாள் கோவிலில் முதல்ல எப்படின்னா, ஏற்கனவே முதல் பகுதி ஒன்றில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, முதல்ல பெருமாள் கோவிலில் எடுத்த உடனே கொடிமரத்தில் போய் விழுந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை நம்ம வந்து பார்க்கணும். மற்ற கோவிலெல்லாம் மூலவரை வணங்கி எல்லாம் முடித்து ரிட்டர்ன் வரும்போது கொடிமரத்தை சுற்றிட்டு அதுக்கப்புறம் விழுந்து கும்பிட்டு உக்காருவோம். பெருமாள் கோயிலில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, போன உடனே எது கொடிமரத்தில் விழுந்து கும்பிடணும். சில பேர் கேட்கலாம், கொடிமரம் இல்லைன்னா எங்கெங்கே விழுந்து கும்பிடணும்? ஏன்னா சில கோவில் அப்படியும் இருக்கும். ஆனால் புராதன கோவிலில் கொடிமரம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்படி இல்லைன்னா பலிபீடம் முன்னாடி ஒன்று இருக்கும். அந்த பலிபீடத்தை கூட நீங்கள் விழுந்து கும்பிடலாம். இன்னொன்று, கருவறையில் நம்ம விண்ணப்பத்தை சொல்லவே கூடாது. கொடிமரத்தாண்டை தான் நம்ம என்ன வேண்டுதல் வச்சோமோ அதை சொல்லிட்டு சுற்றி வந்து கும்பிடணும். ஓகேங்களா? இது வந்து கும்பிட்றது. நேராக தாயார் சந்நிதிக்கு தான் போகணும். தாயார் சந்நிதி போய் பார்த்துட்டு கருடாழ்வாரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாளை கும்பிட்டு நீங்கள் வரணும். ஏன்னா தாயார்கிட்ட உங்கள் விண்ணப்பத்தை வச்சுட்டு தான் அடுத்து நீங்கள் எங்கே போகணும்? பெருமாள்கிட்டயே போகணும். அப்போ நாம் அங்கே போய் சேர்த்துக்குள்ளேயே தாயார் வந்து சீக்கிரமாக போய் நம்ம விண்ணப்பத்தை சொல்லிடுவாங்க. இது ஒன்று. சரி, இப்போ நம்ம திருக்கச்சி நம்பிகள். திருக்கச்சி நம்பிகளோட வாழ்க்கை வரலாறு என்னன்னா, திருக்கச்சி நம்பி பூந்தமல்லியில் தான் பிறந்தார். நம்பிகள் நம்பி தெருனே இருக்கும். அவர் என்ன பண்றாரு, சின்ன வயசுல கொடுக்குற காசெல்லாம் ஆழ்வார்களுக்கும் அடியார்களுக்குமே செலவு பண்ணாலும் அவர் திட்டி தீர்த்து அவர் ஊரை விட்டு ஒரு போய் நேராக எங்கே போறார்? ஸ்ரீரங்கம் போறார். ஸ்ரீரங்கம் போயிட்டு விசிறி ஒன்று வாங்குறார். விசிறி வாங்கி நேராக பெருமாள்கிட்ட போறார். இன்னொன்று தெரியுமா, இவர் நேரடியாக பெருமாள்கிட்ட பேசுகிற பழக்கம் உண்டு. அப்படி விசிறும்போது பெருமாள் பேசுவாராம், ஏப்பா ஏற்கனவே நானே தீவுக்குள்ள இருக்க மாதிரி இருக்கேன், இந்த பக்கம் காவிரி ஆறு ஓடுது, அந்த பக்கம் மலைச்சாரல் இருக்கு, இப்படி விசிறினா எனக்கு ரொம்ப குளிருமே. நேராக திருப்பதி போறாரு. அங்கிருந்து அங்கேயும் போய் விசிறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஏப்பா இங்கே என்னை சுத்தி மலையா இருக்கேன், நானே ஏற்கனவே எவ்வளோ அடி உயரத்துல இருக்கேன், இங்கே எனக்கு ரொம்ப குளிருதுப்பா, நீ இப்படி குளிர் பண்ணா நான் எங்கே தான் இருக்கிறதுன்னு நேராக அப்புறம் எங்கே போறாரு, காஞ்சிபுரம் போறார். எங்க வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே விசிறார். அங்கே தான் அவருக்கு ஞானோதயம் கிடைச்சிது, அவரோட அருளும் கிடைச்சிது. அந்த வரதராஜ பெருமாள் கோவிலில் அவருக்கு கிடைச்ச அந்த இதுல தான் திரும்ப ஒரு பூந்தமல்லிக்கு வந்து அவரோட பூமாலையை இது பண்ணி வழிபாடு பண்ணி கொண்டு போய் எங்கேருந்து இங்கேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போவார். ஸ்ரீபெரும்புதூர் போய் அங்கேருந்து நேராக காஞ்சிபுரம் போயிட்டு இருந்தார். அவரோட தள்ளாத காலத்துல அவரால் எல்லா இடத்துக்கும் போக முடியலன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன பண்றதுன்னு ரொம்ப வருத்தத்தோட அவர் பார்த்தாரு. எந்த பக்தன் தான் உண்மையான பக்தன் வருத்தப்பட்ட எந்த கடவுளுக்குமே பிடிக்காது இல்லையா? அதனால அவர் என்ன பண்ணாரு, நீ இனிமே என்ன தேடி வரவேணா, நான் உன்னை தேடி உன் இடத்துக்கே வரேன்னு சொல்லிட்டு இந்த பூந்தமல்லியில யாரு, ஸ்ரீனிவாச பெருமாள், அதுக்கப்புறம் ரங்கநாத பெருமாள், மூலவர் வந்து ஆக்சுவலாக மூலவர் திருக்கச்சி நம்பி, மூலவருக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரங்கநாத பெருமாளும் வரதராஜ பெருமாளும் இருப்பாங்க. மூணு பெருமாளும் ஒரு சேர காட்சி தந்த இடம் இந்த இடம். உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா, வாய்ப்பு இருந்ததுன்னா, சென்னை பக்கத்தில் இருக்கீங்கன்னா இந்த கோயில் வாங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன் தெரியுமா, இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, ராமானுஜரை விட மூத்தவர் திருக்கச்சி நம்பிகள். ராமானுஜரை இவர்கிட்ட வந்து என்ன சீடனா ஏற்றுக்க சொல்லி கேட்க, உனக்கு நான் குருவா இருக்கிற தகுதி எனக்கு இல்லை, நீயே பின்னால் குருவாக தான் வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ இவருக்கு சில சந்தேகங்கள்லாம் கேட்குறாரு. நீங்க தான் பெருமாள்கிட்ட பேசுவீங்களாமே, எனக்கு நேராக போய் கேட்டு சொல்லுங்கன்னு நேராக பெருமாள்கிட்ட போய் கேட்கிறார். அந்த விண்ணப்பத்துக்கு ஆறு மந்திரத்தை உபதேசிக்கிறார் திருக்கச்சி நம்பிகள். யாருக்கு? ராமானுஜருக்கு. அந்த ராமானுஜருக்கு உச்சரித்த அந்த ஆறு திருமந்திரமும் இன்னமும் இந்த கோவில்ல கரெக்டாக மூலவர் திருக்கச்சி நம்பி மூலவர் பக்கத்திலேயே லெஃப்ட்லேயே இருக்கும். அது இதை விட ஒரு சிறப்பு அம்சம். அதை விட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, எந்த ஒரு பெருமாள் கோவிலையும் ஒரு கருட சேவை தான் நடக்கும். ஆனால் இங்கே மூணு பெருமாளும் சேவை சாதிக்கிறதுனால ஒரே நாளில் மூணு கருட சேவையும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். அதுவும் சந்திர கருட சேவை, சூரிய கருட சேவை எல்லாமே தொடர்ந்து மூணு கருட சேவை இங்கே மட்டும்தான் இருக்கு. எல்லா இடத்துலையும் நாலு பெருமாள் அஞ்சு பெருமாள் இருக்கிற சன்னதியில கூட கருட சேவை ஒன்று தான் நடக்கும். ஆனால் இந்த இடத்துல மூணு பெருமாளுக்கும் தனித்தனியாக கருட சேவை வந்து பெருமாளுக்கு திருக்கச்சி நம்பிகளுக்காக வந்து காட்சி தருவாங்க. அதுதான் இதோட இன்னொரு சிறப்பு அம்சம். இந்த கோவிலில் உங்களுக்கு நேரம் தான் வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பதாம் தேதி வந்து பாருங்க. நீங்களே அப்படியே பெருமாளை அப்படியே உயிரோட நம்ம கண் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறதுல இந்த கோவிலில் பண்ற அலங்காரம் அப்படி இருக்குங்க. இப்போ இது எடுக்க முடியாது, வீடியோவோ ஃபோட்டோ எடுக்க முடியாது, கோயிலோட அவுட்டரை மட்டும் தான் எடுக்க முடியும். இதை நீங்கள் நேரில் வந்து அது இதுதான் பரமபத வாசல், இதுதான் மூலவர் இருக்கிற இடம். இப்படி உள்ள போனீங்கன்னா நேராக திருக்கச்சி நம்பி இருப்பார். இது கோயிலை சுற்றி வர ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி விமானம் இருக்கும், கொடிமரம். ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் இருக்கக்கூடிய ஒரு நந்தவனம் கோவில். ரொம்ப பெரிய இது. இது வந்து மார்கழி மாசத்துல தனுர் மாத பூஜை தொடர்ந்து நடக்கும். சுற்றி வர இடத்துல ஆஞ்சநேயர் ரொம்ப சிறிய திருவடியா இருப்பாரு. அதே மாதிரி பெருமாள் கோயில் இதோ இதான். பெருமாள் கோயிலில் போனீங்கன்னா எப்படி கொடிமரத்தை கும்பிட்டு நேராக தாயார் சந்நிதியை கும்பிட்டு அங்கே விண்ணப்பத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாளை பார்க்கக்கூடாது, கருடாழ்வாரை பார்க்கணும். கருடாழ்வாரை பார்த்து அவர்கிட்ட அந்த விண்ணப்பத்தை சொல்லி அதுக்கப்புறம் தான் நம்ம பெருமாள்கிட்டயே போகணும். என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரையிலும் இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன தகவல் உங்களுக்காக கொடுக்க முடியுமோ, கோயிலோ இல்லை சிறப்பு தகவலோ இல்லை சில விஷயங்கள் நீங்கள் ஆல்ரெடி கேட்டு கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை கேட்காமையும் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நான் தேடி தேடி கொடுக்குறேன். உங்களுக்கு அது பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு இந்த கோவிலை பற்றி போடுங்கன்னாலும் அதை நான் போயிருந்தால் வீடியோ இருந்தால் கண்டிப்பாக நான் போடுறேன். இந்த கோவிலை பற்றின தனி வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அட்டாச் பண்ணுறேன். நன்றி.